Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக அனுராதபுரத்தில் வெள்ளத்தில் சிக்கியிருந்த நானூற்றி ஐம்பது பிக்குகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை நிக்கவரட்டிய பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய பிக்கு ஒருவர் உட்பட நான்கு பேர் விமானப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். விமானப்படை மீட்பு குழுவினரின் பெல் இருநூற்றி பன்னிரண்டு உலங்கு வானூர்தி மூலம் அவர்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சூறாவளி தீவை விட்டு நகர்ந்துள்ள நிலையில் அதன் நேரடி விளைவுகள் குறைந்துவிட்டாலும் மறைமுக விளைவுகள் இன்னும் இருப்பதாக வானிலை ஆய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும் சாத்தியம் இருப்பதாக அவர் எச்சரித்துள்ளார். மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் ஏனைய மாகாணங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் கனமழை குறைந்திருந்தாலும் பேரிடர் நிலைமை இன்னும் முழுமையாக குறையவில்லை. எனவே நிவாரண முகாம்களில் தங்கியுள்ளவர்கள் தற்போதைக்கு தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை தவிர்க்குமாறு கருணாநாயக்க வலியுறுத்தினார். அனுராதபுரம் மல்வத்துஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய மூன்று பெண்களை ஹெலிகாப்டர் மூலம் விமானப்படையினர் மீட்டுள்ளனர். அனுராதபுரம் மல்வத்து ஓயா ரயில் கடவை பாலத்திற்கு அருகில் வெள்ள அனர்த்தத்தில் சிக்கிய மூன்று பெண்களை நேற்று விமானப்படை மீட்புக் குழுவினர் மெல் நானூற்றி பன்னிரண்டு ஹெலிகாப்டர் மூலம் பாதுகாப்பாக மீட்டு அனுராதபுரம் விமானப்படை தளத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். சிலாபம் அடிப்படை மருத்துவமனையில் இருந்து மிக அவசர மருத்துவ தேவை ஏற்பட்ட மூன்று குழந்தைகளை இலங்கை விமானப்படை விமானம் மூலம் மீட்டுள்ளது. மருத்துவமனை அதிகாரிகளின் கூற்றுப்படி கூரியூர் சுற்றியுள்ள பகுதி வெள்ளத்தில் மூழ்கியதால் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் உலர் உணவுப் பொருட்கள் சிலாபம் மருத்துவமனைக்கு முன்பே வழங்கப்பட்டன. இருப்பினும் மருத்துவமனையின் உள்ளே திடீரென மின்சாரம் தடைப்பட்டதால் உடனடி மேம்பட்ட சிகிச்சை தேவைப்படும் பல குழந்தை நோயாளிகளுக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இருபத்தி எட்டு நாட்கள் மற்றும் முப்பத்தி ஐந்து நாட்கள் வயதுடைய இரண்டு குழந்தைகளும் பலத்த காயங்களுடன் பத்து வயது குழந்தையும் இரண்டு மருத்துவ அதிகாரிகளின் மேற்பார்வையின் கீழ் வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஹெலிகாப்டர் நோயாளிகளை கட்டுநாயக்க விமானப்படை தளத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. அங்கு ஒரு ஆம்புலன்ஸ் குழு அவர்களை மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே குழந்தைகளுக்கான மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றுள்ளது.
நேற்று மாலை வெளியான தரவுகளின் அடிப்படையில் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. மேலும் நூற்றி தொன்னூற்றி ஒரு பேர் இதுவரையில் காணாமல் போயுள்ளதுடன் அவர்களை தேடும் நடவடிக்கை தொடர்வதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதுவரை இருபத்தி ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து பதினேழாயிரத்து இருநூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து எழுநூற்றி இருபத்தி நான்கு பேர் பேரிடரினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தி ஏழாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் தற்போது எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு பேரிடரில் சிக்கி தவித்து வரும் நிலையில் உல்லாச விருந்து வைத்து இளைஞர் குழு ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு வெலிக்கடை பகுதியில் பேஸ்புக் விருந்தொன்றை முற்றுகையிட்டு இரண்டு பெண்களையும் முப்பத்தி இரண்டு ஆண்களையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அனைத்து சந்தேக நபர்களும் இருபது முதல் முப்பது வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூ ஜேவீர மாவட்டத்தில் நடந்த விருந்தில் சோதனை நடத்திய பின்னர் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட நேரத்தில் ஹெரோயின், ஐஸ் மற்றும் போதை மாத்திரைகள் உள்ளிட்ட ஏராளமான போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் காரணமாக நாடு முழுவதும் பல பகுதிகள், வீதிகள் மற்றும் பாலங்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் விமல் கண்டம்பி தெரிவித்துள்ளார். அதன்படி நாடு முழுவதும் பிரதான சாலைகள் உட்பட இருநூற்றி ஆறு சாலைகள் தடைப்பட்டுள்ளன என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். பத்து பாலங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் நுவரெலியா மற்றும் அனுராதபுரம் நகரங்களுக்கான அனைத்து நுழைவு மற்றும் வெளியேறும் பாதைகளும் தற்போது தடைப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்டுள்ள டித்வா புயலின் தாக்கம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் மற்றுமொரு நிவாரணப் பொருட்கள் மற்றும் மீட்படையினர் அடங்கிய இந்திய விமானம் கட்டுநாயக்கவில் தரையிறங்கியது. இது தொடர்பாக இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளதாவது: ஒன்பது தொன் நிவாரணப் பொருட்கள் எண்பது தேசிய பேரிடர் மீட்படை வீரர்களை கொண்ட இரண்டு நகர்ப்புற தேடல் மற்றும் மீட்புக் குழுக்கள் வந்துள்ளன. வானம் மற்றும் கடல் வழியாக மொத்தம் சுமார் இருபத்தி ஏழு தொன் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளன. இன்னும் பல வந்து கொண்டிருக்கின்றன என பதிவிட்டுள்ளார். இதேவேளை ஏற்கனவே எண்பது பேரடங்கிய மீட்புக் குழுவினர் இலங்கையை வந்தடைந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இந்திய அரசிற்குரிய விமானங்களை ஏற்றிச் செல்லும் கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்த் கப்பலில் இருந்து இந்திய செட்டாக் ஹெலிகாப்டர் கம்பஹா மற்றும் குளியாப்பிட்டிய பிரதேசங்களுக்கு மீட்பு பணிகளுக்காக அனுப்பப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நீடித்து வரும் கடும் மழை வீழ்ச்சி காரணமாக பதினோரு மாவட்டங்களுக்கு அதிகபட்ச மண்சரிவு அபாய எச்சரிக்கையான மூன்றாம் நிலை சிவப்பு எச்சரிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ளது. அதன்படி பதுளை, கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் உள்ள மலைப்பாங்கான மற்றும் அபாயம் நிறைந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருப்பதுடன் அதிகாரிகள் வெளியேறுமாறு அறிவுறுத்தினால் தாமதமின்றி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். நாட்டில் தற்போதைய நிவாரண முயற்சிகளுக்கு நன்கொடை அளிக்க விரும்பும் மக்கள் உத்தியோகபூர்வமற்ற கோரிக்கைகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும் சரிபார்க்கப்பட்ட ஆதாரங்கள் மூலம் மட்டுமே நன்கொடை அளிக்கவும் இலங்கை மத்திய வங்கி கேட்டுக்கொள்கின்றது. டித்வா புயலை அடுத்து கனமழையினால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் அனுராதபுரத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளம் காரணமாக சிறைச்சாலைக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. இதன் காரணமாக அந்த சிறைக்குள் அடைக்கப்பட்டிருந்த கைதிகள் பாதுகாப்பாக வேறிடத்திற்கு மாற்றப்பட்டனர். காவல்துறை அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது கைதிகள் மார்பளவு நீரில் நடந்து சென்று படகில் ஏறும் காணொளி வெளியாகியுள்ளது. இதனிடையே நாட்டில் ஏற்பட்டுள்ள தற்போதைய பேரிடர் சூழ்நிலை காரணமாக தங்கள் பணியிடங்களை அடைய முடியாத சிறை அதிகாரிகள் உடனடியாக அருகிலுள்ள சிறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று சிறைச்சாலை ஆணையர் ஜெனரல் அறிவுறுத்தியுள்ளார். தெதுரு ஓயாவின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் ஹரிப்பிட்டிய சாலையில் உள்ள தெதுரு ஓயா பாலம் உடைந்துள்ளது. தெதுரு ஓயா பாலம் மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகள் தற்போது வெள்ள அபாயத்தை எதிர்கொண்டுள்ளன. நிக்கவரட்டிய, வெல்லாவ, ஹரிப்பிட்டிய பகுதிகள் இவ்வாறு நீரில் மூழ்கியுள்ளன. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல வீதிகள் வெள்ளத்தால் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு செல்லும் பிரதான வீதிகளில் வெள்ளத்தில் மூழ்கி ஆபத்தான நிலையில் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விமான நிலையத்துக்கு திகாரிய மினுவங்கொட ஊடாக பயணிப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அதிவேக நெடுஞ்சாலை அல்லது கொழும்பு நீர்கொழும்பு வழியே வருபவர்கள் யாயில பகுதிகளில் அவதானமாக பயணிக்குமாறு கோரப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு பரந்தன் பிரதான வீதியில் கண்டாவளை தொடக்கம் புளியம்பொக்கனை சந்தி வரையான பகுதி நீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக பதினாறு உயரத்துக்கு வெள்ள நீர் ஆபத்தாக பாய்வதால் மறு அறிவித்தல் வரை தடை போக்குவரத்திற்கு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வற்றாப்பளை சந்தி வரை வீதிகள் சாதாரணமாக உள்ள நிலையில் அங்கிருந்து முல்லைத்தீவு நகர் வரை நீரால் சூழப்பட்டுள்ளதோடு புளியம்பொக்கனை பாலம் சேதமடைந்துள்ளது. இந்நிலையில் மின்சாரம், தொலைத்தொடர்பு இல்லாமை பெரும் நெருக்கடியை தருவதாகவும் போதிய தகவல்களை திரட்டுவதில் தாமதம் மற்றும் கடினமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இதன்படி பதினான்கு இடைத்தங்கல் முகாம்களில் இரண்டாயிரத்து அறுநூறு பேர் வரை தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ரம்பொடை பகுதியில் பாரிய மண் சரிவில் சிக்குண்டு இதுவரை பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுவதோடு ஐம்பது பேர் வரை காயமடைந்துள்ளதாக கொத்மலை பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். கொத்மலை ரமதகம அருகே இருபத்தி ஏழாம் தேதி இரவும் அதிகாலையும் நிலச்சரிவு ஏற்பட்டதாகவும் ஐம்பது பேர் அந்த இடத்தில் சிக்கிக் கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் நீர்கொழும்பு பன்னல பிரதேசத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் முதியோர் இல்லம் ஒன்றில் பதினோரு பெண்கள் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக களனிகங்கை அண்டிய பிரதேசங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெள்ள அபாய எச்சரிக்கை களனிகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் களனிகங்கை அண்டிய பிரதேசங்களுக்கு வெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே களனிகங்கை அண்டிய பிரதேசங்களில் வாழும் மக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.